வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய அழகு அத்தியாயம் பதினைந்து, கடைசி பகுதியும் கூட. சிவநேசன் மறைவுக்கு பின் ஒரு மாத காலம் மரகதம் எதிலும் பங்கு கொள்ள முடியாது ஒதுங்கி நிற்க நேர்ந்தது. வீட்டில் ஏக செலவு, வாடகையை தவிர வரவு என்று ஒன்றுமே இல்லை. பற்றாக்குறையில் தவித்து போனாள். எத்தனை நாளைக்கு அவள் இப்படி ஒதுங்கி இருந்து விதவை என்று வெளியில் போகாது இருக்க முடியும்? அன்று மாலை பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்த ரஞ்சினி மிகவும் சோர்ந்த முக சோர்ந்த முகத்துடன் காணப்பட்டாள். என்னம்மா ரஞ்சி, என்ன நடந்துச்சு? தாய் பதறினாள். ஃபீஸ் கட்டணும் மறந்துட்டீங்க, நாளையிலிருந்து அபராதமும் சேர்த்து கட்டணும்னு மூஞ்சியிலே அடிச்சாப்புல கணக்கர் சொல்லிட்டாங்க. மரகதம் திடுக்கிட்டு போனாள். ஆமாம், அவள் ரஞ்சினியின் பள்ளிக்கூட சம்பளத்தை பற்றி மறந்துதான் போய்விட்டிருந்தாள். சிவநேசனின் அந்திம சடங்கிற்கே அவளிடம் இருந்த பணமெல்லாம் கரைந்து போய்விட்டிருந்தது. ஏற்கனவே குடியிருந்தவர்களிடம் வேறு கொஞ்சம் கடன் வாங்கி விட்டிருந்தாள். கான்வென்ட்டு படிப்பு மகளுக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த பள்ளியில் சேர்த்தாள். மகளின் படிப்பு செலவு அவளது நிலைமைக்கு மீறியதுதான். இப்போ என்ன செய்வது? பத்தாவது வகுப்பை மகள் தாண்ட வேண்டும். அதே பள்ளியில் ப்ளஸ் டூக்கு வசதி இருந்தது. மேற்கொண்டு படிக்க வைத்து பின்னர் வைத்திய கல்லூரியில் மகளை சேர்க்க வேண்டும் என்ற அவளது கனவு என்னாவது? நாளைக்கே சம்பளம் கட்டணுமா ரஞ்சி? நடுக்கத்துடன் கேட்டாள். இன்னும் ஒரு வாரம் சலுகை கொடுத்திருக்காங்க, அபராதமும் கட்டணும். சரி சரி, கவலைப்படாதே, ஏற்பாடு பண்றேன் என்றாள். எப்படி ஏற்பாடு செய்வாள்? கவ கவலை இரவு முழுவதும் தூங்காது மனதை குடைந்தது. மரகதம் சில நாட்களாக மனம் வெறுத்து விட்டிருந்தாள். சிவநேசன் அவளை பொறுத்தவரை வெறும் பொம்மை கணவன். இருப்பினும் வாயில் திண்ணையில் நானும் இருக்கிறேன் என்று மற்றவர் கண்களில் படும்படி படுத்து கிடப்பான். வெறுமையான திண்ணை அவளது வெறுமையான கோலத்தை விட பாழடைந்து கிடந்தது. ஒரு துரும்புக்கு மட்டமானவன் சிவநேசன் என்றாலும் பெயரளவில் துணைவனாக வாயிலில் கிடந்தவன் போன பின்பு அவள் முற்றிலும் அனாதையாகிவிட்டது போன்றதொரு அதிர்ச்சியில் இடிந்து போய்விட்டாள். யாரிடம் இனி கடன் கேட்க முடியும்? மனசோர்வுடன் தன் அறை பீரோவை திறந்து நோட்டமிட்டாள். சிறு தந்த பேழையில் முதன் முதலாக அவள் திரைவானில் சுடர் விட்ட போது வாங்கிய தங்கச் சங்கிலி இருப்பது நினைவுக்கு வந்தது. பத்து பவுன் இரண்டு சரங்கள். எத்தனை நெருக்கடி வந்தாலும் எடுப்பதில்லை என்று ஒரே பிடிவாதமாக இருந்தாள். பிற்காலத்தில் ரஞ்சினியின் கல்யாணத்திற்கு உதவட்டும் என்று பூதம் புதையலை காப்பது போல காத்து வந்தாள். இப்போது அதை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா? கண்களில் நீர் பெருகியது. பற்களை கடித்து கொண்டு ஏமாற்றத்தை விழுங்கியபடி கணிசமாக அந்த நகையை வெளியில் எடுத்தாள்.
இந்நாள் விலைக்கு பத்தாயிரம் தேரும். ரஞ்சினியின் படிப்பிற்கு அது மிகவும் உதவும். ஒரு பெண்ணுக்கு முதலில் தேவை கல்வி, பின்னர் திருமணம். தன் சுய தேவையை பூர்த்தி செய்து கொண்டு பிறர் கையை எதிர்பாராமல் ரஞ்சினி வாழ வேண்டும். படிப்பில் கவனமாக இருக்கும் பெண்ணை அரைக்குறையாக படிக்காமல் நிறுத்துவதா? கூடவே கூடாது. தனக்குள் ஒரு முடிவுடன் தங்கச் சங்கிலியை எடுத்து கைப்பையில் பத்திரப்படுத்தி கொண்டாள். மறுநாள் பள்ளிக்கூட விடுமுறை நாள். ரஞ்சினி அம்மாவிடம் கெஞ்சி கேட்டு தோழியின் வீட்டில் நடக்கும் படப்பிடிப்பை பார்க்க சென்றிருந்தாள். மரகதம் மனதை திடப்படுத்தி கொண்டு தனக்கு தெரிந்த ஒரு நகைக்கடையில் சங்கிலியை விற்று பணமாக்கி கொண்டு வீடு திரும்பினாள். அதை பத்திரமாக பீரோக்குள் வைத்து பூட்டிய பின் தான் அவளுக்கு தெம்பே வந்தது. இரண்டு தினங்கள் சென்றன. அன்று பிற்பகல் காளமேகம் மேல் மூச்சு வாங்க ஓட்டமும் நடையுமாக வந்தார். தங்கச்சி, உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டுது. உன் தொல்லையெல்லாம் விரைவில் விலகி போக போகுது. கூவியபடி மோடா மீது தாமே திம்மென்று உட்கார்ந்து கொண்டார். அவரது குரலை கேட்ட அமிர்தமும் மாதவியும் ஆளு மாதவி அம்மாளும் வியப்புடன் அங்கே ஓடி வந்து விட்டனர். என்ன அண்ணாச்சி, ஒரே சந்தோஷமா வந்திருக்கீங்க? மரகதம் அதிசயமாக கேட்டாள். நம்ம ரஞ்சினி அவ சிநேகிதி வீட்டுக்கு படப்பிடிப்பு பார்க்க போய் போயிருந்தது இல்லையா? ஆமாம், குழந்தை சும்மா கெஞ்சுதேன்னு அரை மனசோடு அனுப்பி வச்சேன். அங்கே இளைய தலைமுறை டைரக்டர் இளங்கோவுடைய படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அவரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறவர் தெரியுமில்ல? மரகதத்திற்கு ஏதோ ஒன்று மனதை நெருடியது. என்ன சொல்கிறார் இவர்? ரஞ்சினியின் வாழ்வை திசை திருப்பிவிட பார்க்கிறாரா? நம்ம ரஞ்சினியை இளங்கோ பார்த்திருக்கிறார் அந்த வீட்டில். அவருக்கு அவளுடைய முக விட்டு ரொம்ப பிடிச்சிட்டுதாம். அடுத்த படத்திலே கதாநாயகியா போடலாம்னு தீர்மானிச்சிட்டாராம். உங்களுக்கு உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? சிறிது எரிச்சலோடு கேட்டாள் மரகதம். வீட்டு முகவரி கேட்டிருக்காரு. என்னை பற்றி அவருக்கு தெரியுமே, உடனே என்னை விசாரிச்சாரு. அண்ணாச்சி, ரஞ்சினிக்கு இந்த சங்கதி பூராவும் தெரியுமா? தெரிஞ்சா என்ன, மகிழ்ச்சி பட வேண்டிய சங்கதி. வீடு தேடி வர லட்சுமி இல்லையா? அண்ணாச்சி, இதை இப்போவோ மறந்துடுங்க. ஏன் இப்படி பேசுகிற? அவர் யாரோட அவ யாரோட நினைக்க போறா தெரியுமா? அது சமயம் ரஞ்சினி உற்சாகமாக உள்ளே வந்தாள். மாதவி அம்மாள் ஓடி சென்று அவளை கட்டி அணைத்து கொண்டாள். மாதவி அம்மாள் ஓடி சென்று அவளை கட்டி அணைத்து கொண்டாள். குட்டிக்கு வளர அதிர்ஷ்டம் பொங்கி பொழியட்ட சினிமாவுக்கு போய் பெரிய ஸ்டார் ஆகும்னு தோணுது என்றாள். திகைப்புடன் நின்று விட்டாள் ரஞ்சினி. நான் கதாநாயகியா? மகிழ்ச்சியில் பூரித்து போய்விட்டாள் அவள். ஆமாம், இந்த காலத்திலே வயசு பொருத்தம் பார்த்து சினிமாவிலே வேடம் கட்டுறதில்லை. இருக்கிற பிஞ்சு பொடிசு எல்லாத்தையும் எடுத்து பெரியவங்களாட்டம் ஆட்டம் போட வைக்கிறது. காதல் சண்டை, இதுதான் சினிமான்னு போயிட்டுது. ச்சே, இந்த கன்றாவியிலே நீ வேற நடிக்கணுமாம். நான் சம்மதிக்க மாட்டேன், மாட்டவே மாட்டேன். வெறி பிடித்தவள் போல் போல மரகதம் கத்தினாள்.
தங்கச்சி, உன் மகளை அந்த நந்தகுமாரோடு சேர்ந்து நடிக்க வைக்க போறாங்களாம். லட்சத்துக்கு மேலே கிடைக்கும் தெரியுமா? மரகதத்தின் உடல் கிடுகிடுவென்னு நடுங்கியது. என்ன சொன்னீங்க? அந்த பாவி பயலோட என் மகளை நடிக்க விட மாட்டேன், மாட்டவே மாட்டேன். மெல்ல மெல்ல அவள் குரல் உயர்ந்து கொண்டே போயிற்று. பித்தம் பிடித்தவள் போன்று அவள் இறைந்து கத்தியதை கேட்டு பயந்து அவர்கள் அனைவரும் அப்பால் போய்விட்டனர். ரஞ்சனி சிறிய பெண், உலக அனுபவமில்லாத இள வயது. வெளிப்பகட்டில் அவள் மனம் மயங்கியதில் என்ன தவறு? வலுவில் தன்னை தேடி வரும் புகழுக்கு தடை விதிக்கிறாள் தாய் என்ற கோபம் அவள் தலைக்கேறி கொண்டது. அன்று இரவு சாப்பிட மறுத்த அவள் கோபத்துடன் இருட்டில் பாயின் மேல் சுருண்டு கொண்டு விட்டாள். மரகதத்தின் பெற்ற மனம் குமுறியது. ரஞ்சி, உனக்கு எப்படி விளங்க வைக்கிறதுன்னு புரியலமா? சதா மனசால பாஞ்சுக்கிட்டு எதிலும் பிடிப்பில்லாம நெஞ்சிலே குமுறும் கசப்பை உதற முடியாம சித்திரவதைப்பட்டுக்கிட்டு தத்தளிக்கிற என் நிலை உனக்கு கனவில் கூட வரக்கூடாதுன்னு உன்னை நான் காப்பாற்ற பாடுபடுறேன். உன் மன உணர்வுகள் ஒரு புத்துமுது மலர் போல ரொம்ப நுட்பமானதம்மா. ஏமாற்றத்தை தாழாது நீ நிம்மதி இல்லாம தத்தளிக்க கூடாதுன்னு தடுக்க பார்க்கிறேன். என்னை நம்பு மகளே, உன் ஒளிமயமான வருங்காலத்துக்கு நான் முட்டுக்கட்டை இல்லை. அது ஒழுங்கா அமையணும்னு பாடுபடுற உன் தாய் பத்து மாதம் உன்னை சுமந்தவள். சத்தியமா சொல்றேன், எல்லாம் உன் நன்மைக்குத்தான், புரிஞ்சுக்கோ. ஓவென்று மனம் புலம்பி அழ கண்ணீரை ரகசியமாக வடித்தபடி விளக்கை போட்டாள். ரஞ்சினி வெகு நேரம் அழுதிருக்க வேண்டும். கன்னங்களில் கோடிட்ட கண்ணீரின் ஈரம் விளக்கொளியில் மின்னியது. பெற்றவள் பதைத்து போனாள். ரஞ்சி, அழாதேயம்மா. மெல்ல கண்ணீரை தன் முந்தானியால் ஊத்திய போது தாயின் கரத்தை வெடுக்கென்று தட்டிவிட்டு மகள் கோபத்துடன் நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்தாள். பெற்றவளை வெறித்து பார்த்தாள். நான் நல்லா முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கலை. சிங்க குட்டியாக சீறினாள். பைத்தியக்காரி, நீ நல்லா இருக்கணும்னு தானே இத்தனை பாடுபடுறேன். உனக்கு விளங்கலையே. நல்லா விளங்குது. லட்ச லட்சமா சம்பாதிக்க போற போறா, புகழோடு வாழ போறா நம் மகள்னு நீங்க நினைக்கல. ஏன் தெரியுமா? உங்களுக்கு அந்த நந்தகுமாரை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா அவரு உங்களோட நடிச்சுக்கிட்டு இருந்தார். இன்னமும் பெரிய நடிகரா இருக்காரு. அந்த பொறாமை உங்களுக்கு. பலே, ரஞ்சினிக்கு இவ்வளவு பேச வருமா? இப்படி கூட நினைக்கவும் வருமா? ஒன்றும் தெரியாத பேதைன்னு நினைத்து கொண்டிருந்தாலே குழந்தை போல காணப்பட்ட சிறுமிக்குள் இத்தனை ஒரு வேகமா? நான் சின்ன பொண்ணு, சட்டப்படி மைனர். என்னை வச்சு படம் எடுக்கணும்னா உங்கள் சம்மதமும் தே வேணும். பரவாயில்லையே, இளங்கோ இவ மண்டையிலே நன்றாக எல்லாத்தையும் ஏற்றிவிட்டு தான் அனுப்பிச்சிருக்கான்.
சட்ட திட்டங்களை பற்றி இந்த வயதில் இவளுக்கு என்ன தெரியும்? மரகதத்திற்கு வியப்பும் கோபமும் ஒருங்கே ஏற்பட்டன. அதுக்காக மட்டுமில்லை ரஞ்சி, ஒரு காலத்திலே அந்த நந்தகுமாரோடு நான் நடிச்சிருக்கேன். அண்ணன் தங்கையா நடித்தவங்க காதலர்களாக நடிக்கிறதும், அப்பா அப்பா மகளாக நடித்தவங்க புருஷன் மனைவியாக நடிக்கிறதும் சினிமாவிலே அதிசயமில்லை. நிறைய பார்க்கிறோமே. ரஞ்சினி கோபத்துடன் தாயை பார்த்தாள். ஒத்துக்கிறேன். அதுக்காக அதுக்காக அவள் உதடுகள் துடித்தன. நெஞ்சில் நெருப்பு விழுந்து விட்டது போன்ற அந்த வலி மீண்டும் வந்தது. தன் இடது கரத்தால் மார்பை அழுத்தி கொண்டாள். திடீரென்று மூச்சடைக்கும் ஒரு உணர்வில் பேச முடியாத ஒரு கணம் தவித்து போனாள். ரஞ்சி, திரைப்பட வாழ்க்கை நிலை இல்லாததுமா. சொன்னதை கேளு, கெஞ்சினாள் தாய். உங்கள் மனதிலே நான் இப்படித்தான் வாழணும்னு ஒரு முடிவு பிடிவாதமாக செய்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு மட்டும் பிடிவாதம் இருக்காதா என்ன? என்னோட வாழ்க்கையிலே ஏன் இப்படி குறுக்கே நிற்கிறீங்க? திடுக்கிட்டு போனால் மரகதம். வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தால் இப்படிதான் வலிக்குமோ? ஐயோ, நெஞ்சு ரெண்டு ஆகிவிடும் போல வலிக்குதே. சில நாளைக்கு முன் இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்த போது அவள் வைத்தியரிடம் சென்றிருந்தாள். வலி வரும்போதெல்லாம் நாக்கடியில் வைத்து கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு சிறு மாத்திரை எழுதி கொடுத்திருந்தார். அலமாரியில் இருந்த அந்த சிறு பாட் சிறு பாட்டிலை எடுத்து திறந்து ஒரு மாத்திரையை எடுத்து வாயில் போட்டு கொண்டாள் மரகதம். ரஞ்சி, இதையும் கொஞ்சம் கேட்டுக்கோ. கொஞ்ச நாளா எனக்கு நெஞ்சிலே ஒரு வலி வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு விதமான இதய நோயின்னு டாக்டர் சொல்லிவிட்டார். வலி வரும்போது கவனிச்சுக்கிட்டு மருந்து சாப்பிட்டு ஒழுங்கா இருந்தா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கூட உயிர் வாழலாமாம். இல்லாட்டா அபாயம் எப்போ வேணாலும் ஏற்படலாமாம். எனக்கு ஏதாச்சும் நேர்ந்துட்டா நீ அனாதை ஆயிடுவ. அப்படி உன்னை தவிக்க விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் என்னை கவனிச்சுட்டு வரேன். அதையும் மீறி ஏதாவது நேர்ந்துட்டா நீ தன்னந்தனியாக தவிக்கக்கூடாது. உனது கல்வி அறிவாலே உன்னை காப்பாற்றிக்க தெரிஞ்சுக்கணும் தான் பாடுபட்டு உன்னை படிக்க வைக்கிறேன். மரகதத்தின் குரல் தழுதழுத்தது. மகள் மௌனமாக இருந்தாள். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று இதுக்கு தான் சொல்கிறாங்களோ? அதற்கு மேல் மரக அதற்கு மேல் மரகதத்தால் கட்டுக்கொள்ளவில்லை. ரஞ்சி, நீ சொன்னது அத்தனையும் சரி, ஒரே ஒரு சங்கதியை தவிர. இதையும் விவரமா நீ கேட்டுக்கோ. பிறகு நீ நீட்டிய பத்திரத்திலே நான் கையெழுத்து போடுறேன். மகளின் அருகே வந்து அமர்ந்து அவளது கூந்தலை மெல்ல வருடினாள். மரகதத்தின் விரல்கள் நடுங்கின. உடல் முழுவதும் உணர்ச்சி கொந்தளிப்பில் ஆடியது. தொண்டையை என்னவோ அடைத்தது. செருமிக் கொண்டாள்.
ரஞ்சி, சினிமா உலகத்தை பற்றி நீ சொன்னதெல்லாம் சரி. நேற்று ஒரு படத்தில் அண்ணன் தங்கச்சா நடித்தவங்க இன்னைக்கு இன்னொரு படத்திலே காதல் டூயட் பாடுவாங்க. அது தொழில். ஆனால் பேச முடியாத அவளது உதடுகள் மீண்டும் துடித்தன. தாயின் கன்னங்களில் இருந்து வழிந்த கண்ணீரை கண்ணீர் துளிகள் தன் முன் கரத்தின் மீது சூடாக விழுவதை ரஞ்சினி உணர்ந்தாள். ஆனாலும் மௌனமாக தலையை குனிந்து கொண்டு உட்கார்ந்து இருந்தாள். ரஞ்சி, நமக்கு தேவைகள் இருக்கு, அதையும் ஒப்புக்கிறேன். ஆனால் ஒரு வேளையாச்சும் ஒழுங்கா சாப்பிடவும் மானம் கெடாம உடுத்தவும் வசிக்க ஒரு ஓட்டு வீடும் இருக்கு. உன் படிப்புக்கும் கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன். இப்படியெல்லாம் ஏன் சுத்தி வளைக்கிறீங்க? சுருக்கமா சொன்னால் என்னவாம்? சினிமாவிலே நடிக்கிறதே தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுலேயும் சில நியாய வரம்புகள் இருக்கு. ரஞ்சினி தாயின் முகத்தை உற்று பார்த்தாள். லட்சம் பெருசில்ல நஞ்சினி, லட்சியம் பெருசுன்னு நினைக்கிற மன உறுதி வேணும். உன்னோட அம்மா நீ வயிற்றுல இருக்கும்போது எப்படி மதிப்புக்காகவும் மானத்துக்காகவும் அஞ்சி இருந்தாள்னு, எப்படி தவிச்சிருக்காள்னு புரியுமா? அம்மா என்ன சொல்றாங்க? ரஞ்சினி கவனமாக கேட்க தொடங்கினாள். ரஞ்சி, உன் வாழ்க்கையிலே நான் குறுக்கிட விரும்பலை. ஆனால் நான் உன்னை பெத்தவள். அந்த பாசத்தாலே சொல்றேன். எந்த மகளும் அவளை பெத்த அப்பனோடு காதல் டூயட் பாட மாட்டா. பிறகு மிருகங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாது போயிடும். அம்மா, வீறிட்டாள் ரஞ்சினி. நந்தகுமாரோடு நான் நடித்தேன். அது மட்டுமில்லை, அவரை ரொம்பவும் விரும்பினேன். கல்யாணம் செய்து கொள்வார்னு நம்பி ரொம்ப நெருங்கி பழகிட்டேன். அவர் உன் அப்பா, போதுமா? அவரோடு நீ காதல் காட்சிகளில் நடிப்பதை நான் எப்படி சகிப்பேன்? ரஞ்சி, உன் அம்மா ஏமாற்றப்பட்டவள் தான். ஆனால் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவள், தெரிஞ்சுக்கோ. தாங்க முடியாத மரகதம் அழுகையில் குலுங்கினாள். ரஞ்சினி சற்றென்று எழுந்து தன் கரங்களை நீட்டி அம்மாவை இறுக கட்டி கொண்டாள். ஐயோ, உண்மை இதுவா? நந்தகுமார் அவளது தந்தையா? அவளையும் அவள் தாயையும் நிராதரவாக உதறிவிட்ட கல் நெஞ்சு படைத்த மனிதன். ச்ச, அவன் மனிதன் அல்ல, மிருகம். சமூகத்திலே அவளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க அவள் தாய் பாவம் குடிகார சிவநேசனை கணவனாக ஏற்றுக்கொண்டு ஐயோ எப்படி வேதனையில் வெந்து போனாள். இனி அவள் வானத்து நட்சத்திரங்களை தான் பார்ப்பாள். இந்த வையத்து நட்சத்திரங்களின் மின்மினி ஒளியை கண்டு மயங்க மாட்டாள். நீ ரொம்ப அழகி, சினிமாவுக்கேற்ற முகவெட்டுன்னு என் தோழிகள் சொல்லி என் தலையில் அழகு போதையை ஏற்றி விட்டுருந்தாங்க. அழகு நிலையில்லாதது, அறிவுதான் அறிவுதான் அழியாததுன்னு நீங்கள் சொன்னதை ஏற்றுக்க மறுத்தேன். ஆனால் இப்போ புரியுதம்மா, என் அழகு உன்னை என் அழகு உன்னையே நம்பி சினிமா உலகில் புகுந்து உச்சத்துக்கு போய் அழகு அழிஞ்சதும் தடால்னு விழுந்துட்டா என்னால் நிமிர முடியாது. ஆனால் அறிவை கல்வியினால் பெற்றுவிட்டிருந்தால் கால மூச்சோடும் ஒரே நிதானமாக வாழ முடியும். சரிவு ஏற்பட்டால் கூட அது சிறிது இடரலாக இருக்கும். சட்டுன்னு நிமிர்ந்துக்க முடியும். அம்மா, எனக்கு நட்சத்திர பதவி வேண்டாம். உங்களது அன்பான மகளாக நீண்ட காலம் உங்களோடு வாழும்படியான சாதாரண வாழ்வு போதும். படிக்கிறேன். நீங்கள் விரும்புகிறபடி நல்லா அறிவாளியாக முன்னுக்கு வர முயலுவேன். கவலைப்படாதீங்க, அழாதீங்க அம்மா. உங்களை நான் ரொம்பவே நேசிக்கிறேன் அம்மா. கொஞ்சம் சிரியுங்கோ. கொஞ்சலும் கெஞ்சலுமாக நெஞ்சுருகி தன் தாயை மகள் இறுக்கமாக அணைத்து கொண்டு விம்மி விட்டாள். என்னை சொல்லிட்டு நீ அழுதால்? தாய் மகளை செல்லமாக கண்டித்த போது இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு குபீர் என்று சிரித்தனர். இத்தனை நாளும் இல்லாத ஒரு அமைதி மரகதத்திற்குள். அடுத்த வீட்டு பையன் இறைந்து பாடம் வாசிப்பது கேட்டது. குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையில் கல்வி அழகே அழகு. உண்மைதான், கல்விதான் அழகு. தாயும் மகளும் ஒருங்கே நினைத்து கொள்கின்றனர். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.